ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் எழுநூற்றி எண்பத்தி ஒன்று, போதனை நாள் மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. தேவைகள் பல நூறு இருக்க இரண்டு மூன்று கூட, ஃபியூ பெர்சன்டேஜ் கூட பூர்த்தி செய்ய முடியாமல் இருப்பது தாரித்ரியம், தரித்திரம். தரித்திரத்திலிருந்தும் மகாவியாதியிலிருந்தும் என்னை காப்பாற்று என்று பக்தி வசப்பட்டு வேண்டுவது உண்டே, நல்லதுதான். ஆனால் தேவைகள் அகங்காரியினுடையது, நான் சாட்சியே என்ற திடம் வர வரத்தான் தேவைகள் குறைந்து தன் முயற்சியுமற்று வேண்டியவற்றை ஈஸ்வரனே கவனித்துவிடும். தரித்திர தன்மையிலிருந்தும் மகா வியாதியிலிருந்தும் காப்பது சாட்சியே ஈசனே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.